ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுப்ரபாதம். சேவா பராசு மனசோ விதிருத்ர முக்யாः க்ஷோணீசுராश्च விஹிதாஞ்சலிஹஸ்தபத்மாः द्वारस्था भवन्ति विनयावनदाश्च हृष्टाः ஸ்ரீராஜகோப பகவன் தவ சுப்ரபாதம். உகந்து பணி செய்யும் நல்நெஞ்சுடன் பிரமன், ருத்திரன் முதலான தேவர்கள் கூப்பிய கரங்களுடன் தாமரை மலர்களை கையில் ஏந்திக்கொண்டு நிற்கும் அவர்களை வரவேற்று வாயில் காப்பவர்கள் பணிந்து மகிழ்கிறார்கள். மாடுமேய்க்கும் அரசே, உனக்கு காலை வணக்கம். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளி செய்தது. கிருஹ்ணன் ஹயக்ரீவமபி பிரணம்ய குலாகதம் தம் வரதம் ச நித்யம் ஆராதயன்னன்யமதானி ஜித்வா ஸ்ரீவேங்கடாத்ரிம் புனராசசாத. அடிபணிந்து ஸ்ரீகோசத்தையும் ஹயக்ரீவரையும் ஏற்றுக்கொண்டு குலக்கிரமப்படி திருவாராதன பெருமாளான வரதராஜனோடு அவரையும் தினந்தோறும் ஆராதித்து கொண்டு புறமதங்களை வென்று திருவேங்கடமலைக்கு மறுபடியும் எழுந்தருளினார் எதிகட்கிரைவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि।
अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वम् द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे तृतीयाम् अस्यां सुबतिथौ भौमवासर युक्तायां मखानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் மக நட்சத்திரம். திருமழிசையாழ்வார், மணக்கால் நம்பி, திருமாலையாண்டான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். மணக்கால் நம்பி பற்றிய ஐதிஹ்ய நிர்வாகங்கள். மணக்கால் நம்பி திருவரங்கத்தில் எழுந்தருளியிருந்த காலத்தில் அவருடைய சிஷ்யரான திருமகிழ் மாலை மார்பன் என்பார் வாசலில் வந்து நிற்க, அவரிடம் பெரும் அன்பு கொண்ட மணக்கால் நம்பி, நம்மாணி திருமகிழ் மாலை மார்பனுக்கு திற என்று கூறினார். மாணி என்ற சொல்லுக்கு மாணவன் அல்லது குட்டையான வடிவம் கொண்டவன் அல்லது அழகுடையவன் என்று பொருள். இவ்வாறே கூரத்தாழ்வானுடைய சிஷ்யரான பிள்ளை பிள்ளையாழ்வான் தனது இளைய சகோதரரான அப்பிள்ளை ஆழ்வானை நம்மாணி என்று அழைப்பாராம்.
நம்பிள்ளை, நஞ்சீயர், நம்பெருமாள், நம்மாழ்வார் என்று அபிமானம் கொள்ளுமா போலே நம் மாணவன் என்ற அபிமானம் ஆச்சாரியனுக்கு ஏற்பட்டதை இந்த நிகழ்ச்சி குறிப்பிடுகிறது. திருமாலை 37ஆம் பாட்டிற்கான பெரியவாச்சான் பிள்ளை உரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மணக்கால் நம்பி ஆளவந்தாரிடம் உபாயம் எம்பெருமானுக்கு மேலில்லை என்று கூற, ஆளவந்தார் இவ்விஷயத்தை இப்போதே சாட்சாத்கரிக்க வழியில்லையோ என்றாராம். அதற்கு மணக்கால் நம்பி உண்டு காணும் என்று பெரிய பெருமாள் பக்கலிலே கூட்டிக் கொண்டு போய் பெரிய பெருமாள் திருவடிகளை காட்டிக் கொடுக்க கண்டவுடன் ஆளவந்தாருக்கு கண்ணீர் வெள்ளமிட்டது. பக்தி பிரபத்திகள் இரண்டும் பகவத் பிரசாதங்களாக இருந்ததேயாகிலும் அதிசயேன பிரசாத மூலம் பிரபதனமென்று அடைக்கலம் மணக்கால் நம்பி அருளிச் செய்வர். ஆச்சாரிய கைங்கரியத்துக்கு படிமா ஒப்புமை வடுக நம்பியும் மணக்கால் நம்பியும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். பிள்ளை லோகாச்சாரியர் அருளிச் செய்த சம்சார சாம்ராஜ்யம். அறிமுகம். துன்பக்கடலாய் இருள் தருமா ஞாலமாகிய சம்சாரத்துக்குள்ளே பஞ்சபூதங்களாலான 9 துவாரங்களுடைய படைவீட்டுக்குள்ளே உடலுக்குள்ளே கொடுவினையாகிற தூருடையதாய் உள்புக வழி தெரியுமே அல்லது வெளிவர வழி தெரியாதபடி உள்ளதொரு காட்டினுள்ளே அளவிறந்த துக்கத்துக்கு கொள்கலமான மரத்தாலே அவித்யை என்கிற தேரை சமைத்து கர்ப்ப ஜன்ம பால்ய யௌவன வார்த்தக மரண நரகங்களாகிற 7 அவஸ்தைகள் என்னும் உருளைகளைச் சேர்த்து ராகத்வேஷாதிகளாகிற விருப்பு வெறுப்புகளாகிற குதிரைகளை கட்டி குணத்ரயமென்னும் மூன்று குறும்பை ஊஞ்சலின் மேற் கர்மமெனும் சிங்காதனத்தை இட்டு ருச்சி என்கிற மேல்விரியை விரித்து அனுபவித்தே தீர வேண்டிய உறுப்பினிகளான மனைவியிடம் பக்கத்தில் இருக்க அந்தகாரமாகிற விளக்கை ஏற்றி அவஸ்துக்களாகிற உண்மை பொருள் அல்லாத தாசவர்க்கம், பரதோஷம், பரஹிம்சை, பரானுவர்த்தனம் முதலிய போகங்களை புஜிப்பிக்க புசித்து ஸ்வரூப ஸ்வபாவங்கள் பிரகாசிக்கப் பெறாத தன்னை வாசனை என்கிற வீரத்தை இட்டு பார்த்து தாபத்ரயமென்னும் தாமே ஏற்படுத்தி கொள்ளும் துக்கம், பிறவற்றால் வரும் துயரம், இறைவனால் வரும் இடர், விடாய்க்குடையின் கீழ் பஞ்சவிருத்தி பிராணங்களாகிற புரோகிதர் சம்சாரத்துக்கு அரசனாக்கி கியாதிலாப பூஜைகள் புகழும் பயனும் கொண்டாட புண்ணிய பாபங்களாகிற சாமரங்களசைய பகுவித துக்க பரம்பரைகள் பலவிதமாக தொடர்ந்து வரும் துயரங்கள் தோத்திரங்கள் செய்ய அகங்கார மமகாரங்களாகிற ஆலவட்டம் பணிமாற என சதா துக்கவர்ஷினி எப்போதும் துக்கமழையில் சுழற்றி பணிமாற அஸ்மிருதி கெட்ட நினைவுகள் ஒட்டி வட்டில் எடுக்க அபினிவேசம் ஈடுபாடு காளாஞ்சி எடுக்க விஷயாந்தர ருச்சி இறையனுபவம் தவிர மற்றைய சுகங்கள் அடைப்பை எடுக்க பூர்வோத்த ராகங்கள் என்கிற ஆனை குதிரையோடே வாத பித்த சிலேஷ்மங்களாகிற மந்திரிகள் சேவிக்க காம குரோத லோப மோக மதமாச்சரியம் தொடக்கமான பிரபுக்கள் சேவிக்க பகவதபச்சார பாகவதபச்சார அசஹ்யாபச்சார நானாவித அபச்சாரமாகிற காளான்கள் சேவிக்க என்று தேகாத்மாபிமானியாகிய சம்சாரி சேதனனை குறித்து பிள்ளைலோகாச்சாரியர் தமது சம்சார சாம்ராஜ்யத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.